அரசாங்க தொழிலிலே இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். காதல் அப்படின்னு எடுத்துட்டோன்னே சில பேருக்கு கைகூடக்கூடிய வாய்ப்புகள், சில பேருக்கு ரிலேஷன்ஷிப் வந்து பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் கவனமாக இருக்கணும். அதே போல் விவசாயம் சம்பந்தப்பட்டவர்கள் கவனமாக தன்னுடைய முதலீடுகளில் கவனமாக இருக்கணும். வழக்கறிஞர்கள், காவல்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். பதிவுத்துறை சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அரசாங்க வேலைவாய்ப்பு எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு அதற்கான நல்ல ஒரு செய்திகள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கான நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இதற்கான இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வெளிநாடுல இருக்கக்கூடியவர்களுக்கு, மிதுன ராசியில் இருப்பவர்களுக்கு பிரச்சனை, பணியிட பிரச்சனைகள் நிறையா இருக்குது. நீங்கள் என்ன வேலைக்கு நீங்கள் அங்கே போய் சார்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்களோ இப்போ உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது. சில பேருக்கு வேலைக்காக போய் அங்கே வேலை கிடைக்காம தாயகம் வரக்கூடிய சூழ்நிலைகள் சில பேருக்கு இந்த ஆவணி மாதத்தில் அமைஞ்சிருக்கு. சில பேருக்கு சூழ்ச்சி, வஞ்சகம், வன்மம் போன்றவையெல்லாம் சில பேருக்கு இந்த மிதுன ராசிக்கு அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டில் இருப்பவர்கள் சற்று கவனத்தோடு தான் நீங்கள் இருக்கணும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள்